ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் தோட்டம். இந்த தோட்டத்தில் நிறையா தென்னை மரம், மாமரம், அப்புறம் ஒரு பாஞ்சி மரம் இருக்குது. அது சின்னதுலேருந்தே நாங்கள் வளர்த்துட்டு வரோம். அது என்னதுன்னு எங்களுக்கு தெரியாது. என்ன செடிங்கிறது எங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியாது. இப்போ பார்த்த பிறகு தெரியுது, அது ஒரு வகை பாஞ்சி. அது நல்லா வளர்ந்து நல்லா பெருசாயிட்டு அது இன்னும் காய் காய்க்கலை. அப்புறம் வந்து ரெண்டு பாக்கு மரங்கள் இருக்குது. அது பார்க்கறதுக்கு ரெண்டும் அழகாக இருக்குது. பாக்கு மரம் பார்க்க பார்க்க அழகாக இருக்குது. அப்புறம் அதுக்கு வந்து ஒரு கொய்யா மரம். அது எங்கள் ஃப்ரெண்டு மாதிரி எனி டைம் காய் காய்க்கும். எந்த டைம் இருந்தாலும் நமக்கு சந்தோஷமாக ஓடி போய் ஒரு பழம் பறிக்கிறதுக்கு ஏற்றது போல் அழகாக நிற்கும். அதை பிறகு தோட்டத்தை சுற்றி இயற்கை காற்று கிடைக்கும். பிள்ளைங்கெல்லாம் இப்போ லீவு, பிள்ளைங்கெல்லாம் இதில் நல்லா விளையாடுறாங்க. பார்க்கறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. காலையில் வேலையெல்லாம் முடித்த பிறகு மதியத்துக்கு பிறகு நாங்கள் இங்கே வருவோம். இந்த தோட்டத்துக்கு வந்து எல்லா இடத்துலையும் நாங்கள் பார்ப்போம். வீட்டில் நல்லா வெக்கையாக இருக்கும்ல, அதனால இந்த தோட்டத்தில் நின்று நாங்கள் சந்தோஷமாக இயற்கை காற்றை அனுபவிப்போம். நிறையா கருவேப்பிலை, அது பிறகு சின்ன சின்ன குறுஞ்செடிகள், கனகாமரம், அப்படிப்பட்ட நிறைய இருக்குது. அப்பிறகு அது என்ன சொல்ல, அப்புறம் நிறைய பின்ன பின்ன நிறைய செடிகள்லாம் நிற்கு. நீங்களும் அதே போல் இந்த இயற்கை காற்றை அனுபவிக்கணும்னா உங்கள் தோட்டத்துக்கு மதியத்துக்கு பிறகு அப்படி போங்க. நல்லா சந்தோஷமாக இயற்கை காற்றை அனுபவிச்சுட்டு சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோலாம் பிடிச்சிருக்கோம்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.